வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டிடிசிபி அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் சக்தி ரோடு கோவில்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. சக்தி ரோட்டிலிருந்து ஹாஃப் கிலோமீட்டரில் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. டைரக்ஷன் சவுத் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. அகலம் 35 அடிங்க, நீளம் 53ங்க. மொத்தம் 4.25 சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 11.5 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த DTCP அப்ரூவல் சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.